வணக்கம். நாங்கள் இன்றைய நிற்கிற இடம் யாழ்ப்பாணம் உரும்பிராய் பகுதியில் அமைந்திருக்கிற ஒரு வாகன சேல்ஸாக. இங்கே எல்லா வகையான வாகனங்களும் விற்பனைக்காக நிற்கிறது. அதாவது மகேந்திரா பொலிரோ ரக வாகனங்கள், அல்டோ கார், அதை விட டொயாட்டா கயஸ் ஹைரூப் ரக வாகனங்கள் உடனடி விற்பனைக்காக நிற்கி. இந்த வாகனங்களோட விலை விவரங்களை நாங்கள் ஓனரோட கதைச்சு தெரிஞ்சு கொள்ளுவோம். வாங்க, வீடியோ முழுமையாக பார்ப்போம். இந்த ஹைரூப் இருநூற்றி ஐம்பத்தி ஒரு டேஷ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு உற்பத்தி செய்யப்பட்டிருக்கு. தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு. ஒரு செகண்ட் ஓனரில் க்ளீனான முறையில் நிற்கிற இந்த ஹைரூப்போட விலையை கேட்போம். தம்பி, இதுக்கு வந்து லீசிங் போடலாமோ?
ஆமாம், லீஸ் போடலாம். இது ஐம்பத்தி அஞ்சு லட்சத்துக்கு போடலாம்.
லீ லீசிங் ஆ ஐம்பத்தி அஞ்சுக்கு லீஸ் போடலாம்.
லீஸ் போட்டு நான் தருவேன்.
இது ஐம்பத்தி அஞ்சு லட்சம் மட்டும் லீஸ் போடலாம். இதோட ஃபுல் பேமெண்ட்
ஃபுல் பேமெண்ட்னா எழுபத்தஞ்சு லட்சம்.
எழுபத்தி எட்டு லட்சம்.
ம்.
எழுபத்தி எட்டு லட்சம். பிராண்ட் நியூவாக வந்து பதிவு செய்யப்பட்டது. ஜப்பானில் ரீகண்டிஷன் இல்லை, பிராண்ட் நியூவாக வந்து பதிவு செய்யப்பட்ட இந்த
ஒரு டிங்கரிங் கிங்கரிங் ஒன்றும் பண்ணாமல் ஒரிஜினல் வளம் அப்படியே.
ஒரிஜினல் பொடி வளத்தோடு இருக்குது. எந்த ஒரு டிங்கர் வேலைகள், பெயிண்டிங் பெயிண்டிங் செகண்ட் பெயிண்ட், அதாவது ஆக்சிடென்ட் ஃப்ரீயான ஒரு வாகனம். டயர் வளங்கள் எல்லாம் க்ளீன் ஆகிருக்கு. டயரை பாருங்க, அப்படி முக்கா கண்டிஷன் டயர் இருக்கும். நாலு டயரும் ஒரே மாதிரியே இருக்குது. உள்ளே பார்த்தா இது ஒரு ஓட்டோ கியர் தான். ஓட்டோ கியர். அடுத்தது கிலோமீட்டர் நாங்கள் இது பார்க்க தேவையில்லை. ஏன்னா வந்து கனகாலமானது தானே, மீட்டர்கள் நம்பிக்கை இல்லை. ஆனால் வாகனம் நீட்டாக இருக்குது, க்ளீனான முறையில் ஒரு ஹைரூப். வேனுகள்லேயே பேசஞ்சருக்கண்டு வந்தது இந்த ஹை ரூப் தான். இதில் வந்து ஒரு பன்னெண்டு பேர் பயணம் செய்யக்கூடிய ஒரு வேன் தான். உள் பக்கங்களை பாருங்க, வேன் க்ளீனாக இருக்குது. அடுத்ததாக ஹைரூப்பை பார்த்துருப்பீர்கள். விவரமான தகவலை நீங்கள் ஓனரோட கதைச்சு தெரிஞ்சு கொள்ளுங்க. அடுத்த பொலுரோக்களை பார்ப்போம். அடுத்த டிஹெச் நம்பர் ஒன்று நீங்கள். இது வெள்ளை இல்லை வட்ட கலரோ?
இது வெளில கடைசியாக ஸ்ரீலங்கா அடிச்சாங்க. ஸ்ரீலங்கா, மேட் இன் ஸ்ரீலங்கா.
இது ஒரு வெள்ளை கலர் பொலுரோ தான். இது இந்த உற்பத்தி வந்து ஸ்ரீலங்கன் அசம்பிள், ஸ்ரீலங்கன் இந்தியன் பார்ட்ஸ்களால் ஸ்ரீலங்காவில் அசம்பிள் பண்ணப்பட்ட ஒரு பொலுரோ தான் இது. இந்த ஆண்டு என்னமாய்?
இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. அதாவது இந்த வாகன இறக்குமதிக்கு பிறகு ஸ்ரீலங்காவில் தயாரிக்கப்பட்ட வேன் தான் இது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு ரெண்டாம் ஆண்டு உற்பத்தி செய்து இருபத்தி ரெண்டு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அது கூட்டோட பதிவு செய்யப்பட்டிருக்கு. எத்தனையாவது ஓனர்?
ஃபஸ்ட் ஒன்.
ஃபர்ஸ்ட் ஓனர் தான். இதுக்கு லீசிங் எவ்வளோ எடுக்கலாம்?
இதுக்கு முப்பத்தி எட்டு லட்சம் ரூபா எடுக்கலாம் லீஸ்.
முப்பத்தி எட்டு லீசிங் எடுக்கலாம்.
எடுக்கலாம்.
ஃபுல் பேமெண்ட்
ஒரு வந்து நாற்பது ஏழு
நாற்பத்தி ஏழு ஃபுல் பேமெண்ட்.
கரெக்ட் போயிட்டு.
ஓ, இது வந்து பிராண்ட் நியூவாக ஸ்ரீலங்கன்ற ஒரு அசம்பிள். டயர் வளங்கள் எல்லாம் க்ளீனாக இருக்குது. நாலு டயரும் முக்கால் கண்டிஷன் டயரோடுகள் நிற்கு. எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குது?
இது பதினெட்டாயிரம் கிலோமீட்டர் ஒன்று.
தனி வெறும் பதினொன்னாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இது ஒரு புது பொலரோண்டபடியாக க்ளீனாக இருக்குது. உள்ளுக்கெல்லாம் ஃபுல் ஆப்ஷனோட இருக்குது. இந்த இன்ஜின் டைம் இருக்கா பார்ப்போம். இன்ஜின் நல்லா தான் இருக்குது, எல்லாம் க்ளீனாக இருக்குது. என்னென்னா ஓடினது குறைவு கிலோமீட்டர். பேட்டரிக்கு புரண்டி இருக்குது, ரெண்டு வருஷம் புரண்டி. புது பேட்டரி போட்டு வச்சுக்கணும். அந்த இன்ஜினால் நாங்கள் எதுவும் குறை சொல்கிற மாதிரி இல்லை. பாருங்க, உள்ளுக்கெல்லாம் நீட்டாக இருக்குது. புது வாகனம் தானே. அடுத்த ஒரு டாட்டா உண்டு நிற்கு, டிஏஜி நம்பர். இது ஒரு வெள்ளை கலர் தான். இது இந்த உற்பத்தி ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு உற்பத்தி, ரிஜிஸ்டர் பண்ணியிருக்குன்னு ரெண்டாயிரத்தி பதினெட்டு தான். இதுக்கு தம்பி லீசிங் எவ்வளவு எடுக்கலாம்?
இது இருபத்தி நாலு லட்சம் ரூபா லீஸ் எடுக்கலாம்.
இருபத்தி நாலு லீஸ் எடுக்கலாம். ஃபுல் பேமெண்ட்
ஃபுல் பேமெண்ட் வந்து இருபத்தி எட்டு லட்சம்.
ஃபுல் பேமெண்ட் வந்து இருபத்தி எட்டு லட்சம். இது ஒரு ரெண்டாயிரத்தி பதினெட்டு வந்த ஒரு கடைசி பதிவு வேன் தான். இதுவும் ஒரு ஃபுல் பொடி ஃபுல் பொடியோட தான் இருக்குது, கூட்டு அடித்தபடியே. இந்த டாட்டா வேன் வந்து ஃபர்ஸ்ட் ஓனர்லாம் அன்னைக்கு.
ஓ, பெஸ்ட் ஓனர் வண்டி என்ன, அதாவது கிலோமீட்டர் அந்த ஒரிஜினல் டயரோட தான் நிற்குது, கம்பெனி டயர்.
ஓ ஆ டயர் வளங்கள் எல்லாம் ஒரிஜினல் கம்பெனியால் வந்தபடியே இருக்குது. கிலோமீட்டரும் குறைவாக தான் ஓடி இருக்கு.
நாற்பத்தி நாலாயிரம்.
நாற்பத்தி நாலாயிரம் ஒரிஜினல் கிலோமீட்டர், வெறும் நாற்பத்தி நாலாயிரம் தான் ஓடி இருக்கு. அடுத்தது அல்டோ கார்கள் நிற்க, அதை பற்றி பார்ப்போம். அடுத்த சிஏபி அல்டோ ஒன்று நிற்கு. இது உற்பத்தி ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினாறு, ரிஜிஸ்டர் பண்ணி இருக்கு ரெண்டாயிரத்தி பதினாறு தான். செகண்ட் ஓனரில் நிற்கிற இந்த அல்டோ சில்வர் கலர். இதுக்கு நாலு டயர் எக்ஸ்ட்ரா வீல் கொண்டு அஞ்சு டயரும் புது டயர் தான் கிடக்கு. சிஆர் டயர் தான் போட்டிருக்கு. க்ளீனான முறையில் ஒரிஜினல் பொடியோட எந்த ஒரு ஆக்சிடென்ட் புரியோட நிற்கிற இந்த அல்டோ வந்து ஃபுல் பேமெண்ட் எவ்வளவு, லீசிங் எவ்வளவு எடுக்கலாம்?
இது என்ன ஃபுல் பேமெண்ட் வந்து முப்பத்தி ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம்.
முப்பத்தி ரெண்டு ஐம்பது ஃபுல் பேமெண்ட். பேசி தீர்மானித்து கொடுப்பியெல்லாம் வர்றான்னு சொன்னோம், கதைச்சி பேசி எடுக்கலாம்.
காய்ச்சி பேசி
எடுக்கிறேன்னு சொன்னால் லீசிங் எவ்வளவு எடுக்கலாம்?
இருபத்தி ஆறு லட்சம் ரூபா இருக்கும்.
இருபத்தி ஆறு இதுக்கு லீசிங் எடுக்கலாம். இங்கேயே லீசிங் வசதி செய்யலாம். உள்பக்கங்களையும் பார்ப்போம். பேட்டரி என்ன மாதிரி இது புதுசாக புதுசு மாதிரி இருக்கு.
ஆமாண்ணா, வட்டிக்கும் புரண்டிகள் இருக்குது.
ஆ பேட்டரியும் புது பேட்டரி தான், புரண்டியோடு இருக்குது. இன்ஜின் நாங்கள் கார் இன்ஜின் பார்க்க தேவையில்லை, க்ளீனாக தான் இருக்கும். ஏனென்றால் அல்டோக்கள் பெருசாக க்ளீனான முறையில் இருக்குது இன்ஜினுகள். அடுத்த உள்பக்கத்தையும் பார்ப்போம். இது வெறும் அறுபத்தி நாலாயிரம் தான் ஓடி இருக்கு. ஒரிஜினல் கிலோமீட்டர் தான். டிஏஜி சில்வர் கலர் பொலிரோ. இது வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் மாடல். இது வந்து எத்தனையாம் ஆண்டு?
இது என்ன ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு
ரெண்டாயிரத்தி பதினெட்டு உற்பத்தி ஆண்டு, ரீஸ் உற்பத்தி ஆண்டு ரிஜிஸ்டர் பண்ணது ரெண்டாயிரத்தி பதினெட்டு தான்.
ஸ்போர்ட்ஸ் மாடல், முப்பத்தி ஆண்டு ரெண்டு ரெண்டுமே ரெண்டாயிரத்தி பதினெட்டு.
ஒரு சில்வர் கலர் ஸ்போர்ட்ஸ் மாடலு.
ஓ
இது வந்து கூடு பதிவு இருக்குது தானே?
ஓ கூடலாம் பண்ணலாம்.
இது கூடெல்லாம் பதிவோடே இருக்குது.
இந்த மனுவல் பம்ப்.
மேனுவல் பம்ப். இதுக்கு என்ன இப்போ
இது full option, full option, A C, power, power shutter,
A C, power, power starter, மற்றது ஏபிஎஸ் பிரேக்கு, மற்றது ஃபுல் ஆப்ஷன்.
A B S. இது ஃபுல் ஆப்ஷன் வந்து
டயர் வளங்கள் எல்லாம் புதுசாகவே இருக்குது.
நாலு டயரும் போகும்.
நாலு டயரும் புது டயர் தான் இருக்குது. இது ஒரு சில்வர் கலர் தான். இது தம்பி ஃபர்ஸ்ட் எத்தனையாவது ஓனர்?
இது செகண்ட் ஒன்று வந்து
செகண்ட் ஓனரா? செகண்ட் ஓனர். எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு பார்ப்போம். ஐம்பத்தி நாலாயிரத்தி சொச்சம் ஓடி இருக்குது கிலோமீட்டர். மேலே உட்பக்கம் எல்லாம் க்ளீனாக இருக்குது. உங்களுக்கு தெரியும், எல்லாம் நீட்டாக இருக்குது உள்பக்கங்கள் எல்லாம். இந்த இன்ஜின் டைம் இருக்கா பார்ப்போம். இன்ஜின் எல்லாம் க்ளீனாக இருக்குது. இது வட்டி வந்து புரண்டி இருக்கும்.
ஓ வட்டி டூ இயர்ஸ் வந்து இருக்கலாம்.
வட்டி புது வட்டி போட்டிருக்குன்னா ரெண்டு வருஷம் புரண்டியோட இருக்குது. மற்ற இன்ஜின் எல்லாம் க்ளீனாக இருக்குது. ஒரு ஆயில் கசிவுகள், டீசல்கள் எந்த ஒரு இதுவும் இல்லை. அஞ்சு க்ளீனாக இருக்குது இன்ஜின் எல்லாம். குறை சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லை, இன்ஜின் நீட்டாக இருக்குது. அடுத்த தம்பி இந்த பொலரோக்கு எவ்வளோ லீசிங் எடுக்கலாம்?
லீசிங்கன்னா முப்பது லட்சம் ரூபா எடுக்கலாம்.
முப்பது லீசிங் எடுக்கலாம். லீசிங் வசதி இங்கேயே நீங்கள் செய்து கொடுப்பீர்கள்.
ஓ நாங்கள் செய்து தருவோம், ஒரே நாள்லேயே முடிச்சு விடலாம்.
விரும்பின விரும்பின லீசிங் கம்பெனிக்கு இங்கே செய்து கொடு ஓகே
ஓ உங்களுக்கு எது விருப்பமோ, கஸ்டமருக்கு எது விருப்பமோ அந்த லீசிங்லேயே போட்டு ஒரே நாள்லேயே உங்களுக்கு முடிக்கலாம்.
செய்து கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்து இது இந்த ஃபுல் பேமெண்ட்
இப்போ நாற்பத்தொன்று.
நாற்பத்தி ஒன்று பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தானே.
ஓ சரி.
நாற்பத்தி ஒன்று வேண்ட ஃபுல் பேமெண்ட் வந்து அது வந்து நீங்கள் எடுக்கிறேன்னு சொன்னால் பேசி கதைச்சு எடுக்கலாம். நீங்கள் பார்த்த இந்த வாகனங்கள் பற்றிய மேலதிக தகவலை அறிஞ்சு கொள்வதுக்காக நான் இந்த வாகன சேல்ஸ் ஓனரோட நம்பரை டிஸ்பிளேயில் போட்டிருக்கிறேன். எடுத்து மேல மேலதிக தகவலை பெற்றுக்கொள்ளுங்கள். நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.